அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் யார் எது சொன்னாலும் நடக்க போவது என்னமோ இதுதான் என்ற வகையில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசனியர்களுக்கு ஜென்ம ராசியில் வக்ர நிலையிலும் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறைவை எடுத்து காட்டுதுங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். கூடுமான வரையில் சிக்கனமாகவும் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதாவது புதிய கடன்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல ருண ரோகண சத்துருஸ்தானத்தில் நிலை கொண்டு குருவினால் பழைய கடன்கள் கவலையளித்து வந்த நிலையில் வட்டியில் பணம் விரயமாகும். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வெளியூர் பயணங்களில் பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல பொறுத்த வரைக்கும் தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விடக்கூடாது என கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் வரனை பற்றி ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் ஜென்ம சனியாகவும் இருக்கிறார். எனவே ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஜென்மத்தில் ராகுவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி ஏற்படலாங்க. விரயங்கள் மிகவும் அதிகரிக்குங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சனி பகவான் நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது ராகுவும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதிலும் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். இது போன்ற நேரங்களில் நினைத்து ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கலாங்க. மேலும் ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுவதால் அது எத்தனையாவது சுற்று என்பதை கண்டறிந்து செயல்பட வேண்டுங்க. முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ நடைபெற்றால் முயற்சிகள்ல தாமதம் ஏற்படும். நடுச்சுற்று என்றால் நல்லது நடக்க வழிபிறக்குங்க. இருந்தாலும் சனி பகவான் முறையாக வணங்குவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. இது போன்ற நேரத்தில் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல முடிவிற்கு வருங்க. முன்னோர் சொத்துக்களில் முறையாக பங்கீடு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல அமைப்புகள் வரலாங்க. கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இப்போது கைகூடி வர இருக்குதுங்க. உறவினர் பகை அகலுங்க. அதே போல் தாய் வழி ஆதரவு உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல உஷ்ண கிரகமான செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்க இருக்கு. புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. பொருளாதார உயர இருக்குதுங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுங்க. சகோதரர்களுக்கு கொடுத்து உதவுவீங்க. உடன்பிறப்புகளின் திருமணங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் பாக பிரிவினை சுமூகமாக முடியும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஜென்ம ராசியில் வக்ர நிலையில் உள்ள சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறை எடுத்துக்காட்டுதுங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாகவே இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாகவும் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பிறர் உதவியை நாட வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். அதாவது புதிய கடன்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உண்டாகிவிடும். அதனால் கவனம் மிக மிக நல்லது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதும் அவருடன் ராகு இணைந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துக்காட்டுது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசியினர் தங்களுடைய பணிகளில் அதிக கவனமாக இருப்பது அவசியங்க. ஏனெனில் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையினால் கடமைகள்ல தவறுகள் ஏற்படக்கூடும். அவற்றின் விளைவு சற்று கடுமையாக இருக்குங்க. அதனால் இந்த எச்சரிக்கையை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுபடுவதால் உங்களுடைய விற்பனை விலைகளை நிர்ணயிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக இருக்கும். இடைத்தரகர்களின் தலையீடு உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் கடுமையாக பாதிக்குங்க. கூடுமான வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை விநியோகிக்க வேண்டாம். ஏனெனில் விற்ற சரக்குகளுக்கு பணத்தை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அதேபோல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. ஆதலால் வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்கு. அதன் விளைவாக வருமானமும் அதிகரிக்க இருக்குதுங்க. கையில் இருப்பதை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிப்பது நல்லதுங்க. எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போவது ஏமாற்றத்தை அளிக்கும். சங்கீத சபாக்கள் நிர்வாகத்துடன் சுமூகமாக பழகுவது இத்தகைய சந்தர்ப்பங்களில் கை கொடுக்குங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை நிர்ணயிக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுதான் ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அளவோடு கிடைக்க இருக்குதுங்க. இதனால் இத்தருணங்கள்ல கூடுமான வரையில் மேலிட தலைவர்களை அடிக்கடி சந்திக்காமல் இருப்பது நல்லது. இக்காலகட்டம் முழுவதுமே மௌனம் காதல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமான பாதையில சஞ்சரிக்கின்றன. சற்று பாடுபட்டால் தான் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிக்காதுங்க. அதனால் கவனமாக இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது மிக மிக அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த மக கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு நிறைவை தரும் நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணிகள்ல உள்ள மங்கையருக்கு பணி நிரந்தரமாகுங்க. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானை தினந்தோறும் செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.